கடந்த 2 நாளாவே இந்த பொண்ணை பத்தி தான் சோசியல் மீடியாவில் பேசிட்டு வராங்க. அப்படி என்னதான் இந்த பொண்ணு பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க. ஆந்திராவை சேர்ந்த வாணி அப்படிங்கிற 19 வயசு பொண்ணு இச்சாபுரம் பகுதியில் அவங்க அத்தை சந்தியாங்கிறவங்க கூட வாழ்ந்து வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டா இந்த பொண்ணு கர்நாடகாவில் உள்ள துர்காதேவி கோவில்ல ஒருத்தரை மேரேஜ் பண்ணியிருந்திருக்கு. மேரேஜ் முடிஞ்சு புது மாப்பிள்ளையும் தான் சொந்த ஊருக்கு வாணியை கூட்டிட்டு போயிருந்திருக்கிறாரு. அப்போதான் இடையில விஜயவாடா விசனிங்கபுரம் ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்ரூம் போறதா சொல்லிட்டு வாணி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச மணமகன் ஃபேமிலியில உள்ளவங்க பல இடங்கள்ல தேடி பார்த்திருக்காங்க. ஆனா அங்க எங்கேயுமே வாணி கிடைக்காததுனால நேரடியா இச்சாபுரம் போய் வாணியோட அத்தை கிட்ட தகவல் சொல்லலாம்னு போயிருக்காங்க. அப்போதான் வாணி அவங்க அத்தை கூட இருக்கிறத பார்த்துட்டு புது மாப்பிள்ளை இன்னும் அதிர்ச்சியாகி அவங்க 2 பேரையும் விசாரிச்சதுல பணத்துக்காக தான் பிளான் பண்ணி இந்த மேரேஜ் பண்ணாங்கன்னு மணமகன் வீட்டுக்கு தெரிய வந்திருக்கு. மறுபடியும் அதிர்ச்சியான புது மாப்பிள்ளை வாணியும் அவங்க அத்தையும் சேர்ந்து மேரேஜுக்காக வாங்கின 1.5 லட்சம் ரூபாய் பணத்தை மணமகன் வீட்டுல திருப்பி கேட்டிருக்காங்க. அதுக்கு வாணியும் அவங்க அத்தையும் இப்ப எங்க கையில பணம் இல்லை, இன்னைக்கு நைட்டு தங்கியிருந்து நாளைக்கு காலைல பணத்தை தரோம் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி மணமகன் வீட்டுல உள்ளவங்களை தங்க வச்சிருக்காங்க. ஆனா மறுநாள் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது வாணியும் அவங்க அத்தையும் அங்க இருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்கன்னு புது மாப்பிள்ளைக்கு தெரிய வந்திருக்கு. இதனால மீண்டும் மீண்டும் அதிர்ச்சியான புது மாப்பிள்ளை இச்சாவரம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருக்காரு. இது குறித்து போலீஸ் விசாரணையில வாணி ஏற்கனவே 8 டைம் மேரேஜ் பண்ணியிருக்காங்கன்னு, அடிக்கடி இளைஞர்களை மேரேஜ் பண்ணி திருமண மோசடி பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வந்ததுல புது மாப்பிள்ளை மறுபடியும் அதிர்ச்சியா இருக்காரு. இப்படி பல பேரோட வாழ்க்கையில விளையாண்ட வாணியை தனிப்படையெல்லாம் அமைச்சு போலீஸ் இப்ப தேடிட்டு வராங்க.